Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்த ஆர்வமோடு காத்துட்டு இருந்த PC result overall வந்து வெளியிட்டாங்க TNUSRB. So TNUSRBயை பார்த்து நீங்கள் முயலா இல்லை ஆமையா, ஒரு நேரம் வேகமாக போகிறீங்க, ஒரு நேரம் ஆமை மாதிரி ஸ்லோவாக போகிறீங்கன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருந்தீங்க. முயலாமல் இருக்கிறவங்களுக்கு TNUSRB இப்படி தான் பதில் சொல்லும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து டக்குன்னு ஒரு ஓவரால் ரிசல்ட் வந்து அடிஷனல் கேண்டிடேட்ஸ் எல்லாம் செலக்ட் பண்ணி உங்களுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, ரிசல்ட்டை பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ நிறைய பேர் கேட்பீங்க, இந்த மாதிரி எங்களுக்கு ஓவரால் ரிசல்ட் வந்துருச்சு, அடிஷனல் கேண்டிடேட் செலக்ட் பண்ணாங்களே, அதிகமாக எடுத்திருக்காங்களா, வேகன்சி கூடி இருக்கா இல்லை வேகன்சி கம்மியாக இருக்கா அப்படின்ற மாதிரிலாம் கேட்பீங்க. வேகன்சி கூடி இருக்கா கம்மியாக இருக்கா இல்லை நோட்டிஃபிகேஷனில் சொன்ன வேகன்சி ஏதாவது ஃபில் பண்ணியிருக்காங்களான்ற டீட்டெயிலோட நான் அடுத்ததாக வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஸோ இப்போதைக்கு ரிசல்ட் வந்துருச்சு. அந்த ஹாப்பி நியூஸோட செலக்ட் ஆனவங்களா அவங்களுடைய நேம் வந்திருக்கான்றதை செக் பண்ணிக்கோங்க. ரோஸ்டர் வைஸ்லையும் போயிட்டு என்ரோல்மெண்ட் நம்பர் வைஸ்லையும் போயிட்டு அவங்களுடைய நேம் அண்ட் என்ரோல்மெண்ட் நம்பர் கரெக்டாக இருக்கான்றதை ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. ஸோ கைஸ், நம்பர் வந்தவங்களுக்கு எல்லாருக்குமே all the very best. Select ஆனவங்களுக்கு எல்லாருக்கும். செலக்ட் ஆகாதவங்க வந்து சோர்ந்து போயிடாதீங்க. இது உங்களுக்கு ஒரு வாய்ப்பு. இந்த வாய்ப்பை நீங்கள் வெற்றிகரமாக பயன்படுத்துங்க. அடுத்தடுத்த கதவுகள் உங்களை நோக்கி வந்துக்கிட்டு தான் இருக்குது. வரக்கூடிய வாய்ப்புகளையும் நீங்கள் பொன்னான வாய்ப்புகளாக நினச்சி பயன்படுத்த தான் வேணும். ஸோ பார்த்துக்கலாம். Anyway, all the very best. நல்லபடியாக பண்ணுங்கள். ரிசல்ட் வந்துருச்சு. ஹாப்பியாக தூங்குறவங்களுக்கு இன்றைக்கி ஹாப்பி நைட்டு. கொஞ்சம் இருக்கிறவங்களுக்கு, சோகமாக இருக்கிறவங்களுக்கு வரக்கூடிய நேரத்துக்குள்ள நமக்கு ஹாப்பியாக இருக்கும். ஸோ நமக்கான வாய்ப்பு அடுத்த கட்டமாக ஓப்பன் ஆகும் அப்படின்ற நம்பிக்கையோடு இருங்க. ஸோ கண்டிப்பாக முயற்சி பண்ணுவோம், கண்டிப்பாக தட்டி தூக்குவோம் அடுத்த கட்ட ஜாப். ஓகேவா? ஸோ இப்போதைக்கு செலக்ட் ஆனவங்களுக்கு all the very best from Muppadai Training Academy. So all the very best. ஓகேவா? பண்ணலாம். Thank you. ரிசல்ட்டை செக் பண்ணுங்கள். Thank you.